ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்களாகிய நாங்க தேவை. நீங்க ராஜினாமா பண்ணும்போது நான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய விசுவாசி தான் நானு, விஜய் சாரோட ரசிகர் தான் நானு. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும். ஆனால் இப்படி நீங்க யார்ட்டையுமே கேட்காம ஆ, அவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க. எத்தனை வருஷமாக உங்க தொகுதியில நீங்க நல்லது செஞ்சு அந்த மக்களுக்காக அதை பண்ணும் இதை பண்ணும்னு சொல்லி நீங்க எவ்வளவு பாடுபட்டீங்க. ஆனால் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார். அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க. நீங்க கேட்கும் போது நாங்க போட்டணும், நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்களாகிய நாங்க எதுக்கு இருக்கோம்? இதை யாருன்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான் அங்க மதிப்பு. நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க? கூல் சுரேஷை திட்டுவீங்க இல்லையா? உண்மையா பேசுனாக்க கூல் சுரேஷை திட்டுவீங்க, மனசு வலிக்குதுங்க.